வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் தனுசு ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியின் கீழ் 3 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. மூலம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக ஆராய்ச்சி மற்றும் ஆழமான சிந்தனைகளுக்கான காலமாக அமைகிறது. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தொழில் சார்ந்த முடிவுகளில் கவனம் செலுத்துவர். அதேபோல் இரண்டாம் பாதத்தினர் குடும்ப உறவுகளில் நிலைத்தன்மையை அனுபவிப்பர். மூன்றாம் பாதத்தினர் நிதி விஷயங்களில் திட்டமிட்ட அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். இதனால் நான்காம் பாதத்தினர் படைப்பாற்றல் சார்ந்த செயல்களில் வெற்றி காண்பர். பூராடம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சமூக தொடர்புகள் மற்றும் கூட்டு முயற்சிகள் வலுப்பெறும் காலமாக அமைகிறது. முதல் பாதத்தினர் தொழில் வளர்ச்சியில் கவனம் செலுத்துவர். மேலும் இரண்டாம் பாதத்தினர் நிதி நிர்வாகத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மூன்றாம் பாதத்தினர் கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சியில் முன்னேற்றம் காண்பர். அதேபோல் நான்காம் பாதத்தினர் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வம் கொள்வர். உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும் காலம் இது. பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதிலும் முடிவெடுப்பதிலும் தெளிவு நிலவும். இதனால் அவர்கள் சமூகத்தில் மதிப்பும் குடும்பத்தில் நம்பிக்கையும் பெறுவர். இந்த மாதத்தின் கிரக பெயர்ச்சிகள் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை உருவாக்குகின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் 10ஆம் வீட்டில் அமர்ந்து தொழில் வெற்றிக்கு வழிவகுக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி அன்று அவர் 11ஆம் வீட்டிற்கு நகர்ந்து லாபம் மற்றும் சாதனைகளுக்கான வாய்ப்புகளை அளிக்கிறார். புதன் பகவான் முதலில் 10ஆம் வீட்டிலும் பின்னர் 11ஆம் வீட்டிலும் அமர்கிறார். அக்டோபர் 25ஆம் தேதி அன்று அவர் 12ஆம் வீட்டிற்கு நகர்வது தகவல் தொடர்பு மற்றும் நிதி விஷயங்களில் விழிப்புணர்வு தேவை என்பதை உணர்த்துகிறது. செவ்வாய் பகவான் மாதத்தின் பெரும்பகுதி 11ஆம் வீட்டில் இருந்து வருமானம் மற்றும் சாதனைகளுக்கு பலம் அளிக்கிறார். அக்டோபர் 28ஆம் தேதி அன்று அவர் 12ஆம் வீட்டிற்கு நகர்வது செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது.
குரு பகவான் இந்த மாதத்தின் மிக முக்கியமான பெயர்ச்சியை நிகழ்த்துகிறார். அக்டோபர் 19ஆம் தேதி அன்று 7ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீட்டிற்கு நகர்வது கூட்டு முயற்சிகள் மற்றும் மறைமுக ஆதாயங்களில் கவனம் தேவை என்பதை வெளிப்படுத்துகிறது. சனி பகவான் வக்ர நிலையில் 4ஆம் வீட்டில் அமர்ந்து வீடு மற்றும் மன அமைதி தொடர்பான விஷயங்களில் பொறுமை கொள்ள அறிவுறுத்துகிறார். ராகு பகவான் வக்ர நிலையில் 3ஆம் வீட்டிலும், கேது பகவான் வக்ர நிலையில் 9ஆம் வீட்டிலும் அமைந்து தகவல் பரிமாற்றம் மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் சமநிலை தேவை என்பதை உணர்த்துகின்றனர். தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் இந்த மாதம் இரண்டு தனித்துவமான கட்டங்களைக் கொண்டுள்ளது. மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவானின் அருள் தொழில் முன்னேற்றத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைக்கிறது. உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும், பொறுப்புகள் அதிகரிக்கும். செவ்வாய் பகவானின் சக்தி உங்கள் முயற்சிகளுக்கு உரிய பலன்களை தருகிறது. புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு இது ஏற்ற காலம். அக்டோபர் 18ஆம் தேதி அன்று சூரிய பகவான் அடுத்த நிலைக்கு நகர்வதால் லாபம் மற்றும் சாதனைகளுக்கான வாய்ப்புகள் விரிவடைகின்றன. நீண்ட காலமாக எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கலாம். அக்டோபர் 19ஆம் தேதி அன்று குரு பகவான் மாற்றம் காண்பதால் கூட்டு முதலீடுகள் மற்றும் மறைமுக வருவாய் வாய்ப்புகளில் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. மாத இறுதியில் புதன் பகவானின் பெயர்ச்சி செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம் என்பதை உணர்த்துகிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்த்து நிதி திட்டமிடலில் விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். வணிகத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் ஒப்பந்தங்கள் மற்றும் புதிய தொடர்புகளில் விவேகத்துடன் முன்னேற வேண்டும். உடல் நலம் மற்றும் மன நல்வாழ்வில் இந்த மாதம் சமநிலையான அணுகுமுறை அவசியம். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் மன அமைதி மற்றும் உள்ளார்ந்த நிம்மதியில் சவால்கள் தோன்றலாம். மன அழுத்தம் மற்றும் கவலைகளை தவிர்க்க தியானம் மற்றும் யோகா நடைமுறைகளை மேற்கொள்ளுங்கள். மாத இறுதியில் செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி காரணமாக போதிய ஓய்வு மற்றும் தூக்கம் மிக முக்கியம். அதிகப்படியான உழைப்பை தவிர்த்து உடலுக்கு ஓய்வு அளியுங்கள். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை குறைத்து நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். போதிய நீர் அருந்துவது உடல் நலத்திற்கு நல்லது. மூட்டுகள் மற்றும் எலும்பு சார்ந்த வலிகள் இருப்பின் மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மன நிம்மதிக்காக இயற்கையுடன் நேரம் செலவிடுங்கள். பச்சை சூழலில் நடைப்பயிற்சி மேற்கொள்வது நன்மை பயக்கும்.
உறவுகள் மற்றும் குடும்ப அமைப்பில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்கிறீர்கள். அக்டோபர் 19ஆம் தேதி அன்று குரு பகவான் மாற்றம் காண்பதால் குடும்ப உறவுகளில் ஆழமான புரிதல் உருவாகும். வாழ்க்கை துணையுடனான உரையாடல்களில் வெளிப்படைத்தன்மை அவசியம். மாத இறுதியில் சுக்கிர பகவானின் அருள் தொழில் கவனம் குடும்ப நேரத்தை பாதிக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. நீங்கள் முன்பு உருவாக்கிய தொழில் அடித்தளம் குடும்ப நலனுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் வீட்டு வசதிகள் மற்றும் குடும்ப நிம்மதியில் பொறுமை தேவைப்படுகிறது. குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் ஆதரவு அளியுங்கள். உறவினர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது மரியாதையும் பரிவும் காட்டுங்கள். குடும்ப விழாக்கள் அல்லது ஆன்மீக நிகழ்வுகளில் பங்கேற்பது உறவுகளை வலுப்படுத்தும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் நகர்வதால் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியை காக்க வேண்டும். மூலோபாய வளர்ச்சி மற்றும் நீண்டகால திட்டமிடலில் இந்த மாதம் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய காலமாகும். அக்டோபர் 19ஆம் தேதி அன்று குரு பகவான் மாற்றம் காண்பதால் ஆராய்ச்சி மற்றும் ஆழமான அறிவு தேடலுக்கான வாய்ப்புகள் விரிவடைகின்றன. புதிய திறமைகளை கற்றுக்கொள்வது உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவும். நிதி முதலீடுகளில் மறைமுக வழிகளை ஆராயுங்கள். காப்பீடு, வரிச் சேமிப்பு திட்டங்கள், நீண்ட கால சேமிப்புகள் போன்றவற்றில் கவனம் செலுத்துவது நல்ல பலனை அளிக்கும். புதன் பகவானின் அருள் வலைப்பின்னல் விரிவாக்கம் மற்றும் புதிய தொடர்புகளை உருவாக்குவதற்கு உகந்த சூழலை தருகிறது. தொழில்முறை குழுக்களில் சேர்வதும் வணிகம் தொடர்பான புதிய யோசனைகளை பகிர்வதும் பலனளிக்கும். ராகு பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் தகவல் பரிமாற்றத்தில் உண்மையை மட்டும் கடைபிடியுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துங்கள். எழுத்து, பேச்சு, கற்றல் போன்ற செயல்பாடுகள் உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். நீண்ட கால இலக்குகளை தெளிவாக வரையறுத்து அதை அடைய சிறு படிகளை எடுத்து முன்னேறுங்கள். சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் கூட்டுத் தொடர்புகளில் இந்த மாதம் சாதகமான வாய்ப்புகளை வழங்குகிறது. செவ்வாய் பகவானின் அருள் நண்பர்கள் மற்றும் சகாக்களுடன் பலமான பிணைப்புகளை உருவாக்க உதவுகிறது. குழு நடவடிக்கைகளில் தலைமை பாத்திரத்தை ஏற்றுக்கொள்வது சிறந்த பலனை தரும். சமூக நல நடவடிக்கைகளில் பங்கேற்பது மனநிறைவை அளிக்கும். சூரிய பகவானின் சக்தி உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்துகிறது. புதிய நட்புகள் உருவாகும், பழைய தொடர்புகள் புதுப்பிக்கப்படும். தொண்டு நிறுவனங்கள் அல்லது சமூக குழுக்களில் ஈடுபடுவது நல்ல பெயரை ஈட்டித் தரும். சுக்கிர பகவானின் நிலை தொழில்முறை நெட்வொர்க்கிங் நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு உகந்த சூழலை வழங்குகிறது.
மற்றவர்களின் கருத்துக்களை மதித்து ஒத்துழைப்பு மனப்பான்மையுடன் செயல்படுங்கள். கேது பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் ஆன்மீக குழுக்கள் அல்லது தத்துவ விவாதங்களில் பங்கேற்பது உங்கள் அறிவை விரிவுபடுத்தும். மற்றவர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி காணுங்கள். உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து இளைஞர்களுக்கு வழிகாட்டுங்கள். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உள்ளார்ந்த முன்னேற்றத்தில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க சாத்தியங்கள் வெளிப்படுகின்றன. கேது பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் ஆன்மீக தேடல் மற்றும் தர்ம நடவடிக்கைகளுக்கான உந்துதல் வலுப்பெறும். கோவில் தரிசனம், புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வது மனநிறைவை தரும். தியானம் மற்றும் யோகா நடைமுறைகளை தினசரி வாழ்வில் ஒருங்கிணைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவானின் அருள் மறைபொருள் அறிவு மற்றும் ஆழ்ந்த தத்துவங்களை ஆராய்வதற்கு உகந்த சூழலை தருகிறது. வேத இலக்கியங்கள், புராணங்கள், ஆன்மீக நூல்களை வாசிக்க நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர் வழிபாட்டில் தொடர்ச்சியாக ஈடுபடுங்கள். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் வீட்டில் தினசரி பூஜை செய்வது மன அமைதியை மேம்படுத்தும். விளக்கு ஏற்றுதல், தூப ஆராதனை போன்ற எளிய நடைமுறைகள் நல்ல பலன் அளிக்கும். மனதை அமைதிப்படுத்த பிராணாயாமம் செய்யுங்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுவது இந்த மாதத்தில் உங்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் உள்ளார்ந்த நிறைவிற்கும் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. அவசியம் உள்ளவர்களுக்கு உதவுவதோடு அறக்கட்டளைகளுக்கு பங்களிப்பையும் செய்யுங்கள். இவ்விரண்டும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் நன்மை மற்றும் புண்ணிய பலன்களை அளிக்கும். மேலும் இத்தகைய தர்ம செயல்கள் மனதை சுத்திகரித்து ஆன்மீக பாதையில் உறுதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதோடு ஆன்மீக குருக்களின் வழிகாட்டுதலை நாடுவது உங்களுக்கு தெளிவையும் திசையையும் அளித்து எடுக்கப்படும் ஒவ்வொரு முடிவிலும் தெய்வீக அருளை உணரச் செய்யும். அமாவாசை ஐப்பசி அமாவாசை அக்டோபர் 21ஆம் தேதி அன்று நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஒட்டுமொத்த பார்வையில் அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருவேறு கட்டங்களைக் கொண்ட சிறப்பான காலமாக அமைகிறது. தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் வாய்ப்புகள் நிறைந்திருந்தாலும் அவற்றை முழுமையாக பயன்படுத்த கவனமான திட்டமிடலும் செலவு கட்டுப்பாடும் அவசியம். அதோடு குடும்ப உறவுகளில் புரிதலும் பரிவும் காட்டுவதன் மூலம் உறவுகள் மேலும் வலுப்பெறும். உடல் நலத்தில் கவனம் செலுத்தி தேவையான ஓய்வை எடுத்துக்கொள்வதோடு மன அமைதிக்காக ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். இத்தகைய நடைமுறைகள் உள் சமநிலையை வழங்கும்.
அக்டோபர் மாதத்தில் குரு பகவானின் பெயர்ச்சி நீண்ட கால பார்வையில் நன்மைகளை அளிக்கும். பொறுமையுடன் செயல்பட்டு நேர்மையான பாதையில் நிலைத்திருப்பதன் மூலம் இந்த மாதம் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை உருவாக்கும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.